ஒரு சிலர் மனையின் முன் பக்கம் அதிகளவில் காலியிடம் விட்டு பின்பகுதி முழுவதும் கட்டிடம் எழுப்பியிருப்பார்கள். ஆனால் சிலர் மனையை சுற்றி காம்பவுண்ட் சுவர் எழுப்பி அதில் இருந்து நான்கு பக்கமும் குறிப்பிட்ட அளவு காலியிடம் விட்டு நடுவில் கட்டம் எழுப்பினர். இதுபோல் பல வழிமுறை மக்களிடையே பின்பற்றப்படுகிறது. வாஸ்துவில் இது குறித்து என்ன கூறப்பட்டுள்ளது? எந்த முறையில் கட்டிடம் அமைப்பது சிறப்பாக இருக்கும்? அறிவியல் பூர்வமாக வீட்டை சுற்றி வலம் வரும் அளவுக்கு சிறிதளவு இடம் விட்டு கட்டிடத்தை எழுப்பினால் வீட்டுக்குள் அதிகளவு காற்று வந்து செல்லும் வாய்ப்பு ஏற்படும். தூய பிராணவாயு அதிகம் கிடைக்கும். ஒருவரின் ஜாதகத்தை பொறுத்தே கட்டிடம் அமையும் என்பது ஜோதிட விதி. ஜாதகத்தில் நான்காம் இடம் கட்டிடஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. சுக்கிரன் கட்டிடக்காரன் என்று அழைக்கப்படுகிறார். ஒருவர் ஜாதகத்தில் நான்காம் இடமும் சுக்கிரனும் சிறப்பாக அமைந்திருந்தால் தோட்டத்துடன் கூடிய வீடு, தோப்புக்கு மத்தியில் அமைந்த வீட்டில் குடியிருக்கும் வாய்ப்பு உண்டு. ஒருவரின் ஜாதகத்தின் சுக்கிரன் அஸ்தங்கம் பெற்றிருந்தாலோ, பகை வீட்டில் இருந்தாலோ, பகை கிரகங்களுடன் சேர்க்கை பெற்றிருந்தாலோ, நான்காம் அதிபதி வலுவிழந்து காணப்பட்டால் அவர்களின் வீடு வழக்கில் சிக்கியிருக்கும் அல்லது வீட்டிற்குள் காற்று அதிகம் வராத நிலையில் கட்டப்பட்டிருக்கும். எனவே கிரக அமைப்பை பொறுத்தே ஒருவருக்கு வீடு அமையும். எனவே வீட்டின் அமைப்பில் இது சிறந்தது அது சிறந்தது என்று பார்ப்பதை விட ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புக்கு ஏற்றவாறு வீடு அமைத்து கொண்டால் மேலும் பலன் பெறலாம்.